Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Ram Karthiga vlogs. எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம் அண்ட் சேஃபாக இருக்கோம். நீங்களும் வந்து சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரொட்டீன் vlog தான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முறை என்னோட சேனல் பார்க்குறதா இருந்தால் என்னோட பேர் கார்த்திகா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளும் மறக்காமல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தவறாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ரொட்டீனில் வந்து இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ரொட்டீன். ஸோ எப்போவுமே வந்து எழுந்ததுமே வந்துட்டு ரோஜா செடிகளை பார்க்குறதும், ஸோ கொஞ்ச நேரம் வந்து நேச்சர் வந்து ஃபீல் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வேலை. காலையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேகம்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அழகாக வந்து மூவ் ஆகி போகிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கடகடன் வந்து மூவ் ஆகிட்டே இருந்தது. ஸோ அப்படியே வந்து கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தேன். எவ்வளோ அழகாக வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். எப்போவுமே வந்து எழுந்தது நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்து போக மாட்டேன். அதே மாதிரி வந்து கடகடன் வந்து வேலையும் நான் வந்து பார்க்கவும் மாட்டேன். எழுந்தே நான் வந்து கிச்சனுக்குள்ளே எப்போவுமே நான் போய் வேலை பார்க்க மாட்டேன். கொஞ்ச நேரம் வந்து மொட்டை மாடியிலையோ இல்லைனா வந்து இந்த மாதிரி மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட அந்த ரோஜா செடிக்கிட்டேயாவது வந்து போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அப்படியே வந்து பழகிடுச்சு. அப்புறம் வந்தாச்சு, சரி வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பீட்ரூட்டில் வந்து ஜூஸ் மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து குடிக்கிறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்துட்டு காஃபி டீயை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் வந்துட்டு மாப்பிள்ளை சம்பாவில் வந்துட்டு தோசையும் நார்மல் தோசையும் தான் வந்து பண்ணலான் இருக்கேன். மாப்பிள்ளை சம்பா தோசை வந்து எனக்கும் அம்மாவுக்கும், ஸோ நார்மல் ஒயிட் தோசை வந்து அம்மாவுக்கும் தம்பிக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம வந்து என்ன தான் வந்து நம்ம ஒயிட் ரைஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து ஆல்டர்னேட்டிவ் பண்ணி இந்த மாதிரி வந்து பிளாக் ரைஸ் இல்லைனா வந்து மாப்பிள்ளை சம்பா இல்லைனா வந்து பூங்கார் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அதிகமாக இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஃபைபர் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ நேற்று வந்து நைட்டு வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்க பாத்திரம் எல்லாத்தையும் தண்ணி வடிஞ்சிருக்கும். அது எல்லாத்தையும் நான் வந்து காலையில் எடுத்து கவுத்தி வச்சிடுறேன். எடுத்துகிட்டு நம்ம அடுத்து மார்னிங் டிஃபன் பார்க்கலாம். காலையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தம்பிக்கும் ஹஸ்பண்டுக்கும் நான் வந்து ஒயிட் தோசை தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேங்க.
நீங்கள் வந்து மாப்பிள்ளை சம்பா தான் செய்யணும் அப்படின்லாம் வந்து கிடையாது. நம்ம இதே மாதிரி வந்து கருப்பு கவுனி அரிசியில் செய்யலாம், பூங்கார் அரிசியில் செய்யலாம், மட்டை அரிசியில் வந்து செய்யலாம். நம்மளுடைய வந்து க்ரியேட்டிவ் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ஃபுட் எடுத்துக்கிறதா இருந்தாலும் நம்மளோட உடம்புக்கு வந்து அது நல்லதான்னு பார்த்து எடுத்துக்கணும். ஒயிட் ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா எந்த சத்துக்களுமே கிடையாது, வெறும் காப்ஸ் தான் வந்துருக்கு. காப்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதும் கிடையாது. ஆக்சுவலாக எல்லாமே இன்றைக்கி இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து இப்போ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நான் வந்து ஓரளவுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக கொண்டு வந்துட்டேன். ஸோ இந்த பக்கம் வந்து கார சட்னி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ வந்து வெறும் வெங்காயம், தக்காளி, வரமிளகா, அப்புறம் வந்துட்டு புளி. ஸோ அதை மட்டும் சேர்த்து தான் நான் வந்து இன்றைக்கி வந்து சட்னி பண்ண போகிறேன். கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம்.
கிராமத்து சைடு நம்மளுக்கு ஆளுங்க நிறைய இருப்பாங்க. நம்ம சிட்டி சைடுலாம்
இப்போ வந்து ஹஸ்பண்டுக்கும் தம்பிக்கும் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா தோசை தான் நான் வந்து ஊற்றிக்க போகிறேன்.
அதே மாதிரி எல்லாம் சாப்பிட்டு
அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரெகுலராக வந்து நம்ம வந்து நான் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி தான் நான் வந்து அதிகமாக எடுத்துக்குவேன். ஸோ கஞ்சியே ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்குவேன். நமக்கு வந்து போர் அடிக்காது, என்னடா கஞ்சியாக சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போர் அடிக்காது. அதுக்காக தான் டேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட இது சளைச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதோட கிறிஸ்ப்னஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஆட்டுறதை பொறுத்து தான் அந்த கிறிஸ்பியாக வந்து வர்றதுக்காக நம்ம வந்து ஆட்டுறதை பொறுத்து தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் டிஃபன் வந்து நான் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா மதியம் வந்து பார்த்தீங்கன்னா கையோட குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து இன்றைக்கி கொஞ்சம் Cleaning வேலையெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கையோட வந்துட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி லஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வெண்டைக்காய் காரக்குழம்பு, அப்புறம் வந்து கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் எப்பவும் போல் ரசம், அவ்வளோதான் வந்து ரொம்ப சிம்பிளாக. வெண்டைக்காய் வந்து தனியாக நான் வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துடலாம். கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு அதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி தான் நான் வந்து சேர்த்துருக்கேங்க. ஸோ நாட்டு தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்திலே போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 4 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. தேங்காய் சேர்க்காம தான் நான் வந்து செய்ய போகிறேன்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து புளி தண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கிறேன். வந்து புளி வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து புளி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வந்து தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து ஒரு பதம் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பதம் பார்த்து இறக்கிக்கலாம். இல்லை வந்து கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு என்ன மாதிரி கன்சிஸ்டன்சி வேணுமோ அது மாதிரி நீங்கள் பார்த்து இறக்கிக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஸோ அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து சாப்பிட்றதுக்காக நான் வந்து பயிர் வந்து வேக வச்சுட்ருக்கேன். ஸோ இந்த ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா நான் vlogல கூட நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. நிறைய பயிர் தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிரும் பச்சை பயிரும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இது வந்து சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆயிருக்கு. ஸோ ப்ரோட்டீன் வந்து நமக்கு உடம்புல வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனா அப்படி இருந்தாலுமே நமக்கு ஹேர் ஃபால் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக நமக்கு வந்து தேவை. இப்போ நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். நான் வந்து தட்டைப்பயிறு 1 கப்பு, பச்சை பயிறு 1.5 கப் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து கொதிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி நம்ம வதக்கி எடுத்தோம் இல்லையா, இந்த பிசு பிசுப்புலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ஆல்ரெடி நான் தனியாக வதக்கி எடுத்துட்டேன். அந்த வெண்டைக்காய் வந்து இப்போ நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்ந்துட்டு கொஞ்சம் வந்து நல்லா வந்து வெண்டைக்காயோட கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மாறி நல்லா வதங்க ஆரம்பிச்சிரும். இந்த டைம்லேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மல்லித்தழை வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து ஃபைனலாக சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டைம்லேயே நான் வந்து சேர்த்துருவேன். ஏன்னா அதோட ஃப்ளேவர்லாம் நல்லா வந்து உள்ளே என்ஹான்ஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த டைம்லேயே நான் வந்து சேர்த்துருவேன். சேர்த்துட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி வரைக்கும் எனக்கு வந்து வேணும். ஸோ கொஞ்சம் அப்படியே நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த பதத்துலேயே நான் வந்து இறக்கிட்டேன். இறக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Cleaning வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு 2 டேஸ் ஒன்ஸ் இல்லைனா வந்து ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து டிவி ஸ்டாண்டில் நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து முன்னாடி வாசல் கிட்ட தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் வந்து தூசி வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் ஒரு 2 நாள் இல்லைன்னா 3 நாளைக்கு ஒரு தடவை நான் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன் இதெல்லாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிவி ஸ்டாண்டில் வந்து ஒரு சின்ன மணி பிளான்ட் மாதிரி ஒரு சின்ன பாட்டிலில் தான் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். பாதாம் பாட்டிலில் தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக வந்து வந்துட்டுருக்கு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல்லாகவே நான் வந்து தொடச்சி விட்டுடலாம். தொடச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கதவு பக்கத்தில் தான் நான் வந்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் வந்து டஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு 2 டேஸ் ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ அது இல்லாமல் அந்த இடத்துல தான் லேப் வச்சுருக்கோம், அங்கே தான் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிவியும் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். டிவி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நான் வந்து க்ளீன் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் எல்இடி மாடல் அப்படிங்கிறதுனால நான் வந்து அடிக்கடி நான் வந்து தொடறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்படி தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா எதுவும் ஸ்க்ராட்ச் ஆயிருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை இல்லைன்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வாலில் நான் பண்ணி வச்சிருக்க ஆர்ட்டு தாங்க. நான் போன லாக்டவுன் டைமில் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்தது, டைம் பாஸே ஆகலை. அந்த டைமில் வந்து சேனலும் நான் வந்து பெருசாக வீடியோஸ் எதுவும் கொடுக்கவும் இல்லை. அப்படியே வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நானும் என்னோடய தம்பியும் பண்ணேன் கைவரிசை தான் இதெல்லாம். இதெல்லாம் வந்து என்ன விஷயம்னு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கஷ்டப்பட்டு போட்டது நான். ஆனால் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பி வந்து பை லவ்லின்னு வந்து போட்டிருப்பான். அதுதான் வந்து ஹைலைட்டே இதில். சரி ஓகே, இப்போ வந்து ஸ்டாண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து தொடச்சி முடிச்சாச்சுங்க. ஸோ தொடச்சி முடிச்சுட்டு அந்த கையோட நான் வந்து வீட்டை வந்து கூட்டி விட்டுடலான் இருக்கேன். கூட்டி விட்டுடலாம். கூட்டி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து லஞ்சுக்கு வந்துடுவாங்க. ஒரு 2:30 போல் லஞ்சுக்கு வந்துடுவாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம அடுத்து வந்து வீட்டுக்கு வந்து மாஃப் போட்டுடலாம். ஸோ நம்ம அந்த மாதிரி நம்ம வந்து ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரம் சீக்கிரம் நம்மளால் வந்து வேலையை முடிச்சிட முடியும். நம்ம வந்து இந்த மாதிரி கடகடன்னு செஞ்சுட்டே இருக்கும்போது டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளால் அடுத்தடுத்து ஒர்க் பண்ணவே முடியாது. அதனால் கொஞ்சம் அப்படியே கண்டினியூஸாக வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம முடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சு தான். ஸோ இந்த மாதிரி பதத்தில் தான் நான் வந்து குழம்பு வந்து இறக்கியிருந்தேன். பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் போல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து வீட்டுக்கு வந்து மாஃப் போட்டு விட்டுடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மார்க்கெட்டில் கிடைக்கிறத நான் வந்து யூஸ் பண்ணுவேன். கூட வந்து பார்த்தீங்கன்னா டெட்டால் வந்து மிக்ஸ் பண்ணிக்குவேன், அவ்வளோதான்.
எப்போ வந்து நான் வந்து வீடு தொடச்சாலுமே சரி, நான் வந்து கம்பல்சரி நான் வந்து ஆயில் மிக்ஸ் பண்ணுறனோ இல்லையோ டெட்டால் வந்து கண்டிப்பாக வந்து மிக்ஸ் பண்ணிடுவேங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வீக்லி வந்து ட்வைஸ் வந்து நான் வந்து மாஃப் போடுவேன். திங்கக்கிழமை வியாழக்கிழமை அந்த மாதிரி வந்து போடுவேன். சப்போஸ் வந்து வியாழக்கிழமை இது நான்வெஜ் எடுத்தாங்க அப்படின்னு திங்கக்கிழமை வந்து எடுக்க சான்சஸ் இல்லை எப்போவுமே நம்ம வீட்டில். ஏன்னா அப்படி எடுக்கிறதா இருந்தால் சண்டேவே எடுத்துருவோம், மண்டே எடுக்க மாட்டோம். அப்படி ஒருவேளை வியாழக்கிழமை எடுக்கிறதா இருந்தால் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்துனுமே நான் வந்து வீடை வந்து நான் தொடச்சி விட்டுற மாதிரி பார்த்துக்குவேன். வீடு ஃபுல்லாகவே நான் வந்து மாஃப் போட்டுட்டு அடுத்து வந்து ஒர்க் பார்க்கலாம். ஸோ மாஃபெல்லாம் போட்டு விட்டு வந்து பார்த்தீங்கன்னா மணி ஒரு 4 மணி போல் வந்து ஆகுது. ஸோ கையோட வந்து தீபம்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து விளக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த பூஜை சாமான் அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற அந்த பிளேட்டு எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணி விளக்கிட்டு இருக்கேன். பூஜை சாமான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நான் வந்து சுத்தம் பண்ணுற மாதிரி பார்த்துப்பேன். வியாழக்கிழமை அப்படி இல்லைன்னா திங்கட்கிழமை. ஸோ வெள்ளி செவ்வாய் இல்லாமல் எந்த நாளாக இருந்தாலும் நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அதே மாதிரி நான்வெஜ் எடுக்கிற அன்றைக்கி வந்து நான் வந்து விளக்கெல்லாம் தொட மாட்டேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து பார்த்துப்பேன். Cleaning ஒர்க்லாம் வந்து எதுவும் தொட மாட்டேன். அந்த மாதிரி நான் வந்து பார்த்துப்பேன். சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா அன்றைக்கி வந்து நான்வெஜ் எடுக்க மாட்டோம், நம்ம சனிக்கிழமை நம்ம க்ளீனும் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து சனிக்கிழமை வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துக்குவேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நான்வெஜ் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து வியாழக்கிழமையே நான் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாயை மட்டும் நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பண்ணுறது நல்லதில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் வந்து விளக்கி எடுத்துகிட்டு வந்துட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் சில பேர் பார்த்துருக்கேன், சந்தனம் குங்குமம்லாம் வைக்காம வெறும் தீபத்தை மட்டும் அப்படியே தீபம் போடுறாங்க. அது வந்து அவ்வளோ நல்லது இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் தீபம்லாம் சுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே சிரமம் பார்க்காம கையோட மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தான் ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதே மாதிரி நம்ம காமாட்சி விளக்கில் வந்து சந்தனம் குங்குமம் வைக்கிறதா இருந்தாலுமே நம்ம முன்னாடி மட்டும் வச்சுட்டு அப்படியே வந்து விட்டுறக்கூடாது. எங்கள் அம்மா எனக்கு வந்து என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் நான் வந்து இன்னமும் செஞ்சிட்ருக்கேன். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த யானை முகம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காகவும் நம்ம பின்னாடி அந்த தீபத்தோட வளைவு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம வந்து சந்தனம் குங்குமம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீபம் வைக்கிற ஸ்டாண்டில் எல்லாத்துலேயுமே நான் வந்து ஃபுல்லாக வச்சு எடுத்துடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வச்சுட்டு ஸோ அந்தந்த பிளேட்டில் நான் வந்து மாற்றி வச்சுக்கிறேன் தீபம் எல்லாத்தையுமே. நான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு வெள்ளி விளக்கு நான் வந்து அதிகமாக ஏற்ற மாட்டேன். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நாள் அந்த மாதிரினா மட்டும்தான் நான் வந்து வெள்ளி தீபம் வந்து ஏற்றுவேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காமாட்சி தீபமும் மண் விளக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து ஏற்றிடுவேன். மண் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கருப்பசாமிக்கு வந்து ஏற்றுவேன். காமாட்சி தீபம் வந்து பார்த்திங்கன்னா என்னோட குலதெய்வத்துக்காகவும் மற்ற தெய்வங்களுக்காகவும் நான் வந்து நினச்சி ஏற்றிப்பேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னதான் இந்த தீபம் ஏற்றுறதை விட நம்ம வந்து மண் தீபம் ஏற்றுறது வந்து ரொம்பவே வீட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தீபம்லாம் சுத்தம் பண்ணிட்டு மணி வந்து ஒரு 5:30 6 மணி கிட்ட ஆகுதுங்க. ஸோ அதனால் சாமி கும்பிட்டுட்டு நம்ம அப்படியே மாடிக்கு போகலாம் கொஞ்சம் நேரம். அதே மாதிரி வந்து இந்த வீடு துடைக்கிறது, வீடு கூட்டுறது, விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணுறது வந்து நைட்டு ஒரு 6 மணிக்கு மேலே வந்து பண்ணுறது நல்லது இல்லை குடும்பத்துக்கு. ஸோ அது மாதிரி மட்டும் அதை மட்டும் நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவேன். இப்போ வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ மாடிக்கு போகலாம். எனக்கு மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே ஈவினிங் வந்துட்டு என்ன வேலை இருந்தாலும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு இதெல்லாம் வந்து எனக்கு ஃபீல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பழகி போயிடுச்சு. ஸோ அந்த பேர்ட் சவுண்டெல்லாம் வந்து ஈவினிங் வந்து அப்படியே கஜ கஜன்னு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு ஓடியாந்துட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஈவினிங் வந்து இந்த மாதிரி பார்க்குறது. ஸோ அந்த மேகம்லாம் பார்க்குறது, அப்படியே அந்த அந்த மேகம்லாம் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மதியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயிர் வந்து ஊற வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதை தான் நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். டீக்கு வந்து பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயிர் வேக வச்ச தண்ணி தான் நான் வந்து குடிக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நீங்கள் நிறைய வீடியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சூப்பராக பேசலாம். Thanks for வாட்சிங். By Karthika Ramkumar. Thank you.